வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ரூபாய் 8000த்திற்கு 10% வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க அப்படின்னு 2018 குரூப் 2 எக்ஸாம்ல, 2021 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல, 5/10/2023 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டு வச்சிருக்காங்க. இந்த தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் அப்படின்னு கேட்டுட்டு அதுல முக்கியமா 2 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டாவே ரொம்ப ஈஸிங்க. ஃபர்ஸ்ட் எவ்வளவு கொடுத்துருக்கான்? 8000 கொடுத்துருக்கான் இல்லையா? அதை அப்படியே எழுதிக்குங்க. இந்த 8000க்கு பக்கத்துல கண்டிப்பா ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துருப்பான். அந்த பர்சன்டேஜை பெருக்குங்க. அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ ஒன்னா கூட 800 பெருக்குனா 800ன்னு வரும். இது முத வருஷம், ஓகேங்களா? இவன் என்ன கேட்டிருக்காங்க? 2 வருஷம் கேட்டிருக்கான் இல்லையா? ஸோ அப்போ நான் ரெண்டாவது வருஷம் போனோம்னா இந்த 800 ரூபாவை கொஷின்ல என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்கானோ அதை பெருக்குங்க. இந்த மாதிரி அசலா கூட பர்சன்டேஜை பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம், இருக்குது, பண்ணிட்டேன். ஒருவேளை 0 இல்லைன்னா புள்ளி வைக்கணும், இதில் இருக்கு. அப்போ ஓர் 80 80ன்னு வரும். இது ரெண்டாவது வருஷம் வருது இல்லையா, 80ன்னு. இதுதான் ஆன்சர். அப்படியே போய் பார்த்தா ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டா இருக்குது. அவ்வளோதாங்க, ஒரே செகண்ட்ல போட்டுடலாம். மேக்ஸ் சுத்தமாக வராது அப்படின்னு சொல்றவங்க கூட கண்ணை மூடிட்டு ஆன்சர் போடுற மாதிரி ஷார்ட்கட்டில் தான் சொல்லி கொடுக்க போறேன். இந்த டைப்ல 2022 குரூப் 2 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். 2018 2015 குரூப் 2 எக்ஸாம்ல கேட்டு வச்சிருக்காங்க. புது புக்லேயே ஒரு 5 கணக்கு வரைக்கும் இருக்குது. மொத்தம் நான் வந்து 11 கணக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். 2 வருஷத்தை பேஸ் பண்ணி கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நான் மொதல் கொஷின் படிச்சுட்டு டீட்டெயில் சொல்றேன், இதை என்ன கேட்க வரான்னு. ரூபாய் 5000த்திற்கு 8% ஆண்டு வட்டியில 2 ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் டேஷ் ஆகும் அப்படின்னு 2022 குரூப் 2ல கேட்டான். 8th new புக்லையும் இருக்குங்க. இப்போ என்ன சொல்றான்னா, உங்ககிட்ட ஒரு 5000 ரூபாய் இருக்குங்க. அந்த 5000 ரூபாவை ஒரு தனி வட்டி கொடுக்குற பேங்க்குக்கு, தனி வட்டி கொடுக்குறாங்களாம் கேட்காதீங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் சரிங்களா. ஒரு தனி வட்டி கொடுக்குற ஒரு பேங்க்ல போறீங்க, என்கிட்ட ஒரு 5000 ரூபாய் இருக்குது, நான் இந்த பேங்க்ல போடுறேன், 2 வருஷம் பொறுத்து எவ்வளோ வட்டி கொடுப்பீங்க அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கு அந்த ஆபீசர் என்ன சொல்றாங்கன்னா, எங்க பேங்க் தனி வட்டி போடுறோம், 8% போடுறோம், இவ்வளோ வட்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து பார்த்தா எதுக்கு நம்ம பக்கத்தில் இருக்கிற பேங்க்ல போய் கேட்டு வந்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க சார் டீ சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிடுறோம், வெளியே வந்து பக்கத்தில் இருக்கிற இன்னொரு பேங்க்குக்கு போறீங்க. அந்த பேங்க்ல போயிட்டு என்கிட்ட ஒரு 5000 ரூபாய் இருக்குது, 2 வருஷத்துக்கு நான் போடுறேன், எவ்வளோ வட்டி கொடுப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த ஆபீசர் என்ன சொல்றாருன்னா, எங்க பேங்க்ல வந்து கூட்டு வட்டி போடுறோம் நாங்க 8%, அதே தான் அந்த பேங்க்ல இந்த பேங்க்லயும் சேம் தான், பட் அந்த பேங்க்ல கூட்டு வட்டி, இது தனி வட்டி, இந்த பேங்க்ல வந்து கூட்டு வட்டி போடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இப்ப தனி வட்டிக்கு ஒரு அமௌண்ட் சொல்லியிருப்பான் இல்லையா வட்டி, அதே மாதிரி கூட்டு வட்டிக்கு ஒரு அமௌண்ட் சொல்லியிருப்பான் இல்லையா, இது ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்குறான். அப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் பேங்க்ல 100 ரூபாய் சொல்றான்னு வச்சுங்க, ரெண்டாவது பேங்க்ல 110 ரூபான்னு சொல்றாங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் கழிச்சா எவ்வளவு வருது? 10 ரூபாய். அதான் வித்தியாசம். புரியுதா? புரியுது. அப்போ இதை நீங்கள் நார்மலாக போடணும்னா நீங்கள் தனி வட்டி கண்டுபிடிக்கணும், கூட்டு வட்டி கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் கழிக்கணும். சரிங்களா? அப்போ இது பெரிய கணக்கு. ஆனால் அம்புட்டு வேலைலாம் கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த கொஸ்டின் தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு இடையில வித்தியாசமானு நல்லா பார்த்துங்க. ரெண்டாவது 2 வருஷம் சொல்றானான்னு பார்த்துங்க. அந்த மாதிரி சொல்லிட்டாவே நீங்கள் என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் கொடுக்குற அமௌண்ட்டு அசல் தானே 5000 கொடுத்துருக்கான், ஆமாம், அதை எழுதிக்கங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பர்சன்டேஜ் 8ன்னு கொடுத்துருப்பான், அதை பெருக்கிங்க. அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ண அதை ஞாபகம் வச்சுங்க. 0 எத்தனை இல்லையோ அத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். சரிங்களா? ஸோ இதில் 0 இருக்குது, 2 0 கேன்சல் பண்ணிட்டேன். அப்போ I8 என்ன வருங்க? I8 40. ஆமாம், இதோ இங்கே ஒரு 0 இருக்குல்ல, அதை போட்டுக்கிறேன், 400 ரூபாய் அப்படின்னு வரும். இது மொதல் வருஷம். இப்போ நீங்கள் முதல் ஒரு ஸ்டெப்பு கண்டுபிடிச்சிங்க இல்லையா, இது மொதல் வருஷம்னு நினச்சிக்கோங்க. இவன் என்ன கேட்டிருக்கான்? 2 வருஷத்துக்கு கேட்டிருக்கான். அப்போ நான் ரெண்டாவது வருஷம் போனோம்னா இங்கே அந்த 400 ரூபான்னு கிடச்சிச்சு இல்லையா, அதுலேயே கொஷின்ல என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்கானோ அது பெருங்க. அப்படி பெருகுன்னா 2 0 கேன்சல் பண்ணணும். இதான் கான்செப்டே. அசலாவோட பர்சன்டேஜ் பெருகுன்னா 2 0 கேன்சல் பண்ணணும். இப்போ 400 ரூபான்றது மொதல் வருஷத்துக்கு. இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போகணும்னா நான் 400 வச்சு தான் ரெண்டாவது வருஷம் போக முடியும். அப்போ அந்த 400 அசலாக நிற்குது. இதுக்கு என்ன பண்ணுறது, 400 பக்கத்தில் என்ன கொஷினில் கொடுத்துருக்கானோ பர்சன்டேஜை பெருங்க. அப்படி பெருகுன்னா 2 0 கேன்சல் பண்ணோம், இருக்குது பண்ணிட்டேன். இல்லைன்னா கண்டிப்பாக புள்ளி வைக்கணும், ஞாபகம் வச்சுங்க. சரி, அப்போ 4 8ங்க, 8 8 16, 16 16 32, அப்படி தான் ஆன்சர் 32. ரெண்டாவது ஒன்று கண்டுபிடிச்சோம்னே ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதான். இப்போ என்ன நான் சொல்ல வரேன்னா, கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா அசலை பர்சன்டேஜாவோட பெருகுங்க, பெருகுன்னா 2 0 கேன்சல் பண்ணுங்க, ஒரு ஆன்சர் வரும். இது மொதல் வருஷம். அந்த மொதல் வருஷத்துக்கு வந்த ஆன்சராக கூட கொஷினில் கொடுக்குற பர்சன்டேஜை பெருக்குங்க, 2 0 கேன்சல் பண்ணுங்க, பெருக்கி வரக்கூடிய விடை ஆன்சர். அவ்வளோதான். டக்கு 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 டக்குன்னு போடலாம். புரிஞ்சிடுச்சா? அடே புரியுதுப்பா. இப்போ இன்ட்ரோல சொன்ன கொஸ்டின் புரிஞ்சிருக்குமே. புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு. இப்போ 2015 குரூப் 2ல கேட்டிருக்கான், அந்த கேள்வியை பார்ப்போம். ரூபாய் 5000 ஆண்டுக்கு 12% வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு விடப்பட்டால் தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டிக்கு இவைகளுக்கு உள்ள வேறுபாடு அப்படின்னு கேட்குறான். அப்போ தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வேறுபாடு டைப்பு, 2 வருஷம் இருக்குது. சூப்பரு. அப்போ அசல் எவ்வளோ சொல்லியிருக்கான்? 5000. அதை எடுத்துக்கோங்க. 5000 கூட பர்சன்டேஜ் என்ன கொடுத்துருக்கான்? 12. அதை அப்படியே பெருக்கிங்க. அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணும். பண்ணிட்டேன். இப்போ 12 கூட 50 பெருங்க. நான் 12 கூட 5 பெருக்கிறேன். 15 50, 12 5 60. இங்கே ஒரு 0 இருக்கிறதால 600 அப்படின்னு போடுறேன். கரெக்டாக புரியுதுங்களா? சூப்பர். இது மொதல் வருஷம். இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போனால் 2 வருஷம் கேட்டிருக்கான் இல்லையா? அப்போ இந்த 600 இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் கொஷினில் கொடுக்குற 12% பெருங்க. அசலாக கூட பர்சன்டேஜ் பெருங்கன்னா 2 0 கேன்சல் பண்ணும். பண்ணிட்டேன். இப்போ 12 6 80ங்க, 16 60ங்க, 2 6 12ங்க. 60ஓட 12 கூட்டினா 72 ரூபாங்க. முடிஞ்சிடுச்சு. அடாடாடாடா, சரியா போச்சுப்பா. அவ்வளோதான். புரியுதுங்களா? சூப்பருங்க. அதுக்கு அடுத்ததா நாலாவது கொஸ்டின் 8th new புக்ல கொடுத்து வச்சிருக்கான். கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டு ரோம லெட்டர் 1ல 2 வருஷம் கொடுத்துருப்பான். ரோம லெட்டர் 2ல வந்து 3 வருஷத்துக்கு கொடுத்துருப்பான். நம்ம 3 வருஷத்துக்கு தனியாக பார்க்கலாம். சரிங்களா? புக்கில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். P is equal to 5000, அதாவது அசல். ஆண்டு வட்டி R is equal to 4%, N equal to 2 ஆண்டுகள். இப்போ என்ன கேட்டிருக்கா? தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு இடையே உள்ள வித்தியாச டைப்பு 2 வருஷம் தனி இருக்குது. 2 வருஷம்னு சொல்லிட்டாவே நம்ம என்ன பண்ணிக்கணும்? அசல் 5000 எழுதிக்கணும். இதா கூட என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்கான்? 4, அதை பெருக்கணும். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணும். பண்ணியாச்சு. அப்போ 4 5 எவ்வளோ வருது பாருங்க. 4 5 20 அப்படின்னு வரும். கரெக்டா? இங்கே ஒரு 0 இருக்குது, அந்த 0 போட்டுக்கிட்டேன் 200 ரூபாய். இது மொதல் வருஷம். சரிங்களா? இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போனோம். அப்போ என்ன பண்றேன்? இதா கூட அதே 4 பெருக்கிறேன். அப்படி அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ ஒரு நாள் 4 2 4 8. அப்போ அவ்வளோதான் ஆன்சர். ரெண்டாவது வாட்டி என்ன ஆன்சர் வருதோ அதாங்க 8. அவ்வளோதாங்க. ஒரே செகண்ட்ல முடிச்சிடலாம். சிம்பிளான கணக்கு. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடுச்சா? 4 கொஸ்டின் நடத்தினேன். இப்போ உங்களுக்கு ஹோம்ஒர்க்கை கொடுப்போம். 8th new புக்லையும் 2016 குரூப் 4ல 2 கொஸ்டின் எடுத்துருந்துருக்கேன். நீங்க இப்ப நான் சொன்ன மெத்தட் புரிஞ்சா போடுங்க, கரெக்டாகவே வரும். சரிங்களா? அஞ்சாவது கொஸ்டின் ஹோம்ஒர்க்கு 5ன்னு போட்டுட்டு ஆன்சர் சொல்லுங்க. ரூபாய் 15,000த்திற்கு 2 ஆண்டுகளுக்கு 6% வட்டி வீதத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் அப்படின்னு கேட்டான். இப்போ முக்கியமா நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து இங்க பாருங்க, தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசமா? ஆமா. 2 வருஷமா? ஆமா. இது ரெண்டும் இருந்துச்சுன்னா அசல் 15,000 எடுத்துக்குங்க, கூடவே அந்த 6% பெருக்குங்க. அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணும், பண்ணிடுங்க. பண்ணிட்டா உங்களுக்கு என்ன ஆகும்? 150ன்னு இருக்கும். 150 விட 6 பெருக்குங்க, ஒரு ஆன்சர் கிடைக்கும். இது மொதல் வருஷம். இப்போ நீங்கள் ரெண்டாவது வருஷம் போனோம்னா ஒரு ஆன்சர் கிடச்சிச்சு இல்லை, அந்த 150 கூட 60 பெருக்குனா அதான் கூட அதே இந்த 6 பெருக்குங்க. அப்படி பெருக்குனா 2 0 கேன்சல் பண்ண வேண்டியதாக இருக்கும், பண்ணிடுங்க. பண்ணிட்டு இருக்கிற நம்பரை பெருக்குனா ஆப்ஷன் ஏ 50ஆ, பி 52ஆ, சி 56ஆ, டி 54ஆ அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. அடுத்தது ஆறாவது கொஸ்டினும் உங்களுக்கு ஓமா இருக்குங்க. ரூபாய் 12,000க்கு 10% ஆண்டு வட்டி வீதம் எனில் 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையில வித்தியாசம். 2016 குரூப் 4ல கேட்டிருக்கோம். ரொம்ப ஈஸி, கடகடன்னு ஆப்ஷன் ஏ 90ஆ, பி 120ஆ, சி 80ஆ, டி 70ஆ அப்படின்றத கமாண்ட்ல சொல்லிடுங்க. 2 கொஸ்டின் இது வரைக்கும் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ரைட்டுப்பா. சரி, இதுலயே கொஞ்சம் ட்விஸ்ட் வச்சு கேட்பானா? கண்டிப்பா கேட்பான், பார்த்துருவோம். முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஹால்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்கப்பா. ரைட்டு, இப்போ ஏழாவது கொஸ்டின் பார்ப்போம். ரூபாய் 5000த்திற்கு 2% வட்டி விதத்தில் அரை ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் ஒரு ஆண்டுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம். ஆத்தாடி, இது என்ன அரை ஆண்டுக்கு ஒரு முறைன்றான் அப்படின்னு, அதே மாதிரி ஒரு வருஷம்னு சொல்லியிருக்கான். நீங்க என்னவோ 2 வருஷம் இருக்கணும்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் வந்து தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு இடையே உள்ள வித்தியாசமா இருக்குதான்னு பாருங்கன்றீங்க. அதுக்கப்புறம் அசலா கூட பர்சன்டேஜ் பெருங்களா சொன்னீங்க. ஆனா இங்க ஒரு வருஷம்ன்றான், அதுவும் இங்க வந்து அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கண்டுபிடிக்கிறேன்னு சொல்றானே, என்னங்க பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவதுங்க இப்போ இதுக்கு உங்களுக்கு ஈஸியா இங்க 8th new புக்கில் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்தல, அதை வச்சு உங்களுக்கு காட்டுறேன். ஒன்றும் இல்லை, ட்விஸ்டட் கொஸ்டினே, மற்றபடி ஒன்றும் கிடையாது. இருங்க, நெட்லாம் ஏன் ஓப்பன் பண்ணுறது வெப்சைட்டு? இங்கே பாருப்பா, இப்போ என்ன சொல்கிறான்னா இந்த ஹோம்ஒர்க் கொஸ்டின் பாருங்க. இங்க 15,000க்கு 2 ஆண்டுகளுக்கு 6% வட்டி விதத்தில் இங்க பாருங்க, ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால், ஆண்டுக்கு ஒரு முறைனா 12 மாசத்துக்கு ஒரு முறை கணக்கு பண்ணுவாங்க, அப்படிதானே? ஆமா. அப்படின்னா 2 வருஷம்னும் போது 2 முறை வட்டி கணக்கு பண்ணுவாங்க, ஆமாவா இல்லையா? இப்போ நம்மளே அப்படித்தானே பண்றோம். இப்போ அசலாவோட பர்சன்டேஜ் பெருக்கிறோம், 2 0 கேன்சல் பண்ணிட்டு ஒரு ஆன்சர் வந்து அது மொதல் வருஷம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, கிடைக்கிற ஆன்சரை கூட மறுபடியும் அந்த பர்சன்டேஜ் பெருக்கி வரக்கூடிய விடை, அந்த 2 ஜீரோலாம் கேன்சல் பண்ணிட்டு வரக்கூடிய விடை வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு அதான் அப்படின்னு நான் சொன்னேன். கரெக்டா புரியுதுங்களா நான் சொல்றது? அப்போ இந்த இடத்துல ஆண்டுக்கு ஒரு முறைன்னா 12 மாசத்துக்கு ஒரு முறை பண்ணுவாங்க. அப்போ 2 வருஷம்னா 2 முறை வட்டி கண்டுபிடிப்பாங்க. கரெக்டா? இதான கான்செப்ட், புரியுதுங்களா? சரி, இப்போ இதே கணக்கு வருவோம். இங்க ஒரு வருடத்துக்குன்னு கேட்டான். ஆனா அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடுறாங்களாம். இங்கே ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்குன்றாங்கன்றான். ஆண்டுக்கு ஒரு முறைனா நார்மலு, அப்ப 2 வருஷம்னா 2 முறை கணக்கு பண்ணுவாங்க. ஆனா இங்க அரையாண்டுக்கு ஒரு முறைனா 6 மாசத்துக்கு ஒரு முறை, கரெக்டா? அப்போ ஒரு வருஷம்னு எடுத்துக்கிட்டா அரை ஆண்டுக்குன்னா 6 மாசத்துக்கு ஒரு முறை வட்டி கண்டுபிடிப்பான், மறுபடியும் அடுத்த 6 மாசத்துக்கு ஒரு முறை வட்டி கண்டுபிடிப்பான். 6 6 சதம் ஒரு வருஷம் வரும், கரெக்டா? அப்போ ஒரு வருஷத்துலயே 2 முறை வட்டி கண்டுபிடிக்கிறாங்க. சூப்பர். அப்போ இங்க பாருங்க, 2 ஆண்டுனா 2 முறை வட்டி கண்டுபிடிக்கணும், அப்படிதானே நம்ம போட்டோம். அப்ப அரையாண்டுக்கு ஒரு முறைன்னா ஒரு வருஷத்துல 2 முறை தான் வட்டி கண்டுபிடிப்பாங்க. அப்ப இதுவும் மறைமுகமா 2 தான் மென்ஷன் பண்ணுது. புரியுதா? இப்ப தெளிவா புரியுதுங்களா? சூப்பர்ப்பா. சரி, இப்ப அரையாண்டுக்கு ஒரு முறை இல்ல காலாண்டுக்கு ஒரு முறை அப்படிலாம் சொன்னா என்ன பண்றதுன்னா ஒண்ணும் இல்லைங்க, நல்லா புரிஞ்சுங்க. அதே சேம் 2 வருஷம் 2 வாட்டி தான் நம்ம வட்டி கண்டுபிடிக்க போறோம். அப்ப முதல்ல அந்த 5000 எழுதிங்க. முக்கியமா ஒரு குறிப்பு எழுதிங்க. இந்த இடத்துல அரையாண்டுக்கு இல்ல 6 மாசத்துக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டா என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்கானோ அதை பாதியாக மாத்திருங்க. இது மட்டும் மெயின். இந்த கேள்வி கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு, ஏன்னா இது வரைக்கும் எந்த எக்ஸாம்லுமே கேட்கல, சரிங்களா? அதான் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்குறானோ அதை பாதியாக மாத்திருங்க, சரிங்களா? அரையாண்டுக்கு ஒரு முறைன்னு சொன்னா அப்போ இதில் பாதியாகனா 2ல பாதி 1, அப்போ 1%, அவ்வளோதாங்க. வேற எதுவுமே நீங்கள் சேஞ்ச் பண்ணோம்னா நார்மலாக நான் சொல்லி கொடுத்த ஷார்ட்கட்டே போடுங்க. அரையாண்டுக்கு ஒரு முறைன்னு சொல்லிட்டா என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்கன்னா அது பாதியாக மாத்துருங்க, சரியா போச்சு. ஓகேவா? அப்போ 5000 கூட ஒரு பர்சன்டேஜை நான் பெருகிறேன். அசலாக கூட பர்சன்டேஜை பெருகுனா 2 0 கேன்சல் பண்ணிட்டேன். பண்ணிட்டு இப்போ ஓர் 50 50ன்னு வரும். இது மொத வருஷங்க. அதாவது மொத வருஷம்னு சொல்றதை விட அரையாண்டு, முதல் அரையாண்டு. இப்போ இவன் என்ன கேட்டான், ஒரு வருஷம், கரெக்டா? அப்ப அடுத்த அரையாண்டு போனோம். அப்ப என்ன பண்ற, கொஸ்டின்ல கொடுக்குற பர்சன்டேஜை அந்த 50ஓட பெருகிறேன். கொஸ்டின் என்னவோ 2%ன்னு சொல்லியிருக்கான், அரையாண்டுன்னு சொன்னதால அதை பாதியா மாத்துறேன். அப்போ 1%. அப்போ ஓர் 5. இப்போ முக்கியமா பாருங்க, பெருகிறதுக்கு முன்னாடி அசலா கூட பர்சன்டேஜ் பெருகுனா 2 0 கேன்சல் பண்ணும். ஆனா இதுல 1 தான் இருக்கு. புரியுதா? இது வரைக்கும் புரியுதுங்களா? அப்போ ஒரு 0 இருக்கிறதால இன்னொரு 0 வேணுங்க. ஓகேவா? பட் இல்லை, நான் என்ன பண்றேன், இந்த 5 கூட 1 பெருக்கிறேன். பெருக்கி வரக்கூடிய விடையில மேபி 0 இருந்தா ஒரு 0 கேன்சல் பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. ஏன்னா எனக்கு ஒரு 0 தேவை. புரியுதா? அப்போ ஓர் 5 5ன்னு வரும். இப்போ 0 இருக்கா? இல்லை. ஏன்னா எனக்கு பாருங்க, அசலாவோட பர்சன்டேஜ் பண்ணா 2 0 கேன்சல் பண்ணும், 1 தான் பண்ணியிருக்கேன். இன்னொரு 0 தேவை, இன்னொரு 0 இல்லை. அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க, அதாவது 0.5, அவ்வளோதாங்க. ஒரு ஸ்தானம்னா முன்னாடி, சரிங்களா? அப்போ 5ன்னா 5க்கு முன்னாடி ஒரு புள்ளி வச்சுங்க, அப்போ 0.5. அப்போ 0.5 ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? ரைட்டுங்க. அப்புறம் எட்டாவது கணக்கு. எட்டாவது கணக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா, இங்க பாருங்க, இதுவும் கொஞ்சம் ட்விஸ்டடான கணக்கு. என்ன ட்விஸ்டடுன்னா, ரூபாய் 8000த்திற்கு 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ரூபாய் 20 எனில் வட்டி விகிதம் என்ன அப்படின்னு 8th new புக்லையும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2021 குரூப் 1லையும் கேட்டிருக்கான். சூப்பர். இப்போ இதுக்கு முன்னாடிலாம் வந்து பாருங்களேன், இப்போ இந்த கணக்கெல்லாம் பார்த்தா தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு இடையே உள்ள வித்தியாசம் தான் ஒரு 7 கணக்காக நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த கணக்கில் என்ன பண்ணிட்டான், வித்தியாசம் வந்து 20 ரூபாய் கிடைக்குதான், ஆனால் எவ்வளோ பர்சன்டேஜ்னு கேட்டான். சூப்பர், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க. இப்போ உங்களுக்கு கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? அதே கேள்விதான். இன்னும் இதுக்கு முன்னாடி அசலு பர்சன்டேஜ் 2 வருஷம்லாம் கொடுத்துட்டு வித்தியாசம் என்னன்னு கேட்டான். ஆனால் இந்த கணக்கில் என்ன பண்ணிட்டான், வித்தியாசத்தை கொடுத்துட்டான், அசல் கொடுத்துட்டான், 2 ஆண்டுன்னு கொடுத்துட்டான், பர்சன்டேஜ் கேட்குறான். சரிங்களா? இப்போ என்ன சார் பண்ணலாம்னா ஒன்றும் இல்லை, ஆப்ஷன் பாருங்க, 5, 10, 15, 20ன்னு இருக்கு. சரிங்களா? இது ஒரிஜினல் கேள்வி, குரூப் 1 கேள்வி. நான் என்ன பண்றேன், இதுல ரொம்ப எப்பவுமே நீங்க ஆப்ஷன் எடுத்து ஒர்க் அவுட் பண்றீங்கன்னா இருக்கிறதுலயே ஆப்ஷன்ல, சரிங்களா, இருக்கிறதுலயே பெரிய நம்பர் எடுக்காதீங்க, சின்ன நம்பர் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணாதீங்க. பெரிய நம்பர் 20 அதை எடுக்காதீங்க, சின்ன நம்பர் 5 அதை எடுக்காதீங்க. பிட்வீன்ல இருக்கிறத எடுங்க, பெருசும் வேணாம் சின்னது வேணாம். அதுக்கடுத்தது இந்த பிட்வீன்ல அதிக ஜீரோ எதுல இருக்கோ அதை எடுங்க, டக்குன்னு அடிச்சு கலாச்சிட்டு போயிடலாம். சரிங்களா? அப்ப அதிக ஜீரோ இருக்கிறது பார்த்தீங்கன்னா 10, அதை எடுத்துக்கிறேன். சரிங்களா? அப்படி எடுத்துக்கிட்டா அதை பாருங்க, இப்போ நான் என்ன பண்றேன், அந்த 8000 இப்படி எழுதிக்கிறேன். அசல் 8000. இப்போ நான் ஆப்ஷன் வச்சு தானே பார்க்குறேன், 10% எடுத்து ஒர்க் அவுட் பண்ண போறேன். மேபி இந்த 10% எடுத்து எனக்கு 20 ரூபான்னு வந்து ஆன்சர், இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன் பார்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணணும், பண்ணிட்டேன். 800ஓட 1 பெருக்குன்னா 800 தான் வரும். இது மொதல் வருஷம். இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போனோம், ரெண்டாவது வருஷம் போனோம்னா அந்த 800 கூட கொஸ்டினில் இருக்கிற 10% பெருகிறேன். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணிட்டேன். அப்போ 80 ரூபான்னு வருது. ஆனால் எனக்கு எவ்வளோ வரணும், 20 ரூபாய் வரணும். நல்லா பாருங்க, 20 ரூபாய் வரணும், ஆனால் எனக்கு 80 ரூபாய் வந்திருக்கு. நான் சொல்கிற மெத்தடில் போட்டீங்கன்னா, இப்போ நான் தப்பாக தான் போட்டேன், 10 எடுத்து ஒர்க் அவுட் பண்ணும்போது 80ன்னு வருது. நல்லா யோசிங்களேன், 10க்கே 20க்கு 80 வருதுன்னா 15 எடுத்து போட்டால் இதை விட அதிகமாக தானே வரும். 20 எடுத்தா இதை விட 80 விட அதிகமாக தானே வரும். அப்போ எப்படி பார்த்தாலும் 5 தான் ஆன்சர். சொல்றது புரியுதுங்களா? இப்போ நான் 10 எடுத்து ஒர்க் அவுட் பண்ணேன், எனக்கு ஆன்சர் 20ன்னு வரணும், ஆனால் 80ன்னு வந்திருக்கு. அப்போ 20ஐ விட பல மடங்கு பெருசாக 80ன்னு வந்திருக்கு. அப்படின்னா இப்போ 10க்கு 80 வருதுன்னா 15 நீங்கள் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணால் 80 விட அதிகமாக தான் வரும். 20 எடுத்து ஒர்க் அவுட் பண்ணால் அது 80 விட அதிகமாக தான் வரும். கரெக்டா? ஆனால் எனக்கு 20 வரணும் அப்படின்னா ஆப்ஷன் பி சி டி கிடையாது. அப்போ நான் தப்பாக தான் போட்டேன், கண்ணை மூடிக்கிட்டு ஆப்ஷன் ஏ ஷேடோ பண்ணிட்டு போயிடுங்க, முடிஞ்சு போச்சு. இதுதான் ஆப்ஷன் மெத்தட்.
தப்பாக போட்டால் கூட ஆன்சர் கரெக்டாக வரும். நான் ஒன்றா அதை வச்சு காமிக்கட்டுமா பாருங்க. இப்போ என்ன பண்ணுறேன், இதை டெலிட் பண்ணிடுறேன். டெலிட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்களேன், 8000 எடுத்துக்கிறேன். இதில் நான் போட்ட முடிஞ்சிருச்சு ஒர்க் ஆப்ஷன் ஏ தான், அதை நான் வெரிஃபை பண்ணுறேன். 5 பெருக்கிறேன். அசலாவோட பர்சன்டேஜ் பெருக்கிறேன், 2 0 கேன்சல் பண்ணிட்டேன். 8 5 40ன்னு வருமா, இங்கே ஒரு 0 இருக்கிறதால 400 ஆயிடும். இதாக கூட இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போனோம், அப்போ 5 பெருக்கிறேன். அசலாவோட பர்சன்டேஜ் பெருனா 2 0 கேன்சல் பண்ணிட்டேன். 4 5 20 வந்துச்சு பாருங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? இப்போ அடுத்ததுங்க ஒன்பதாவது கேள்வி. கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் 6% 2 ஆண்டுகளுக்கு வேறுபாடு ரூபாய் 18 எனில் அசலை காண்க. பாருங்க, போன கொஸ்டின்ல அசல் 2 வருஷம், அப்புறம் தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு இடையே உள்ள வித்தியாசம் 20ன்னு சொல்லிட்டு பர்சன்டேஜ் கேட்டான். இந்த கொஸ்டின்ல அசலே கேட்டுருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு என்ன சொன்னேன், இருக்கிறதுலையே பெரிய நம்பர் எடுக்காதீங்க, சின்ன நம்பர் எடுக்காதீங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நம்பர் 5500, சின்ன நம்பர் 5000. ஓகே, இப்போ பிட்வீன்ல எடுக்கலான்னு பார்த்தா இந்த 5800, 5100, இங்கே 5000. இருக்கிறதுலேயே அதிக ஜீரோ எதில் இருக்குன்னு பார்த்தா 5000. அதனால நான் அதை ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? வரலன்னா நம்ம அடுத்தது என்ன பண்ணலாம், 5200 ட்ரை பண்ணலாம். புரியுதுங்களா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் பி 5000 எடுத்துக்கிறேன். இதை வந்து எத்தனை பர்சன்டேஜ் கொடுத்துருக்கான், 6ன்னு கொடுத்துருக்கான், 6 எடுத்துக்கிறேன். அசலாவோட பர்சன்டேஜ் பிறகுனா 2 0 கேன்சல் பண்ணிட்டேன். 6 5 என்னங்க, 6 5 30, 6 5 30 தானே, அப்போ 300 அப்படின்னு வரும். இது மொதல் வருஷம். இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போனேன்னா அந்த 300 கூட கொஸ்டின்ல இருக்கிற 6 பெருக்கிறேன். அசலாவோட பர்சன்டேஜ் பிறகுனா 2 0 கேன்சல் பண்ணிட்டேன். அப்போ 6 3 18ன்னு வரும். இங்கே கொஞ்சம் பாருங்க, பர்ஃபெக்டாக 18 வருது. அப்போ ஆப்ஷன் பி தான் சரியானது. அவ்வளோதாங்க. அதிக ஜீரோ எதில் இருக்கோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். இப்போ நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன், நீங்களே ட்ரை பண்ணுங்க. 10வது கேள்வி ஹோம்ஒர்க்குங்க. 8th new புக்கில் இருக்குது. 2023 2 எக்ஸாமில் கேட்டிருக்கான். 2% ஆண்டு வட்டியில் 2 ஆண்டுகளுக்கு ஒரு அசலுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் 1 ரூபாய் எனில் அசலை காண்க. இப்போ போன கொஸ்டின் மாதிரி தான். இப்போ ஆப்ஷன் ஏ 2000, பி 3000, சி 1500, டி 2500. இப்போ நீங்கள் இதில் ஆப்ஷன் எப்படி செலக்ட் பண்ணுறீங்கன்னா, இதில் நிறைய எல்லாத்துலேயுமே நிறைய ஜீரோ இருக்குது. சரிங்களா? அப்போது சின்ன நம்பர் என்ன, 1500, அதை ட்ரை பண்ணாதீங்க. பெரிய நம்பர் என்ன, 3000, அதையும் ட்ரை பண்ணாதீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒன்று 2000 வச்சு போடுங்க, ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா 2500, எதனா ஒன்று எடுங்க. சரிங்களா? எனிதிங் 2000 எடுக்கலாம், 2500 எடுக்கலாம், ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுங்க. எதுக்கு 1 ரூபா வருதோ அதான் ஆன்சர். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் 2000 எடுக்கிறீங்க, நல்லா கவனிங்க, 2000 எடுக்கிறீங்க.
2000 எடுக்கும் போது எனக்கு வந்து 2 ரூபான்னு வருதுன்னு வச்சுங்க. சும்மா சொல்கிறேன், நான் ஒர்க் அவுட் பண்ணல, நீங்கள் தான் ஒர்க் அவுட் பண்ண போறீங்க. மேபி 2 ரூபா 1 ரூபா 50 பைசா வருதுன்னு வச்சுங்க. 2000க்கே 1 ரூபா 50 பைசா வருதுன்னா எனக்கு 1 ரூபா வரனா 2000 விட கம்மியான அமௌண்ட்டாக தான் இருக்கும். அப்போ 2000 விட கம்மியாக இருக்கிறது ஆப்ஷன் சி தான் சரியான விடை. சப்போஸ் இப்போ நீங்கள் 2000 வச்சு போடுறீங்க, எனக்கு வந்து 50 பைசா தான் வருது. அப்படி 50 பைசா வருதுன்னா கண்டிப்பாக 2000க்கே 50 பைசா தான் வருதுன்னு வச்சுங்க. சும்மா நான் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். 2000 ரூபாய்க்கு 50 பைசா வருதுன்னா 1500 ரூபாய் கன்ஃபார்மாக வராது. ரெண்டு ஆப்ஷன் வெயிட் பண்ணிடலாம். இப்போ அடுத்தது ஒன்று 3000 இருக்கும், இல்லை 2500 இருக்கும். ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுங்க. இப்போ நீங்கள் 3000 போட்டு 1 ரூபாய் 50 பைசா வருதுன்னா அப்போ இதுவும் கிடையாது. கண்ணை மூடின்னு ஆப்ஷன் டி கிளிக் பண்ணிடலாம். ஸோ ரெண்டுமே நீங்கள் தப்பாக போட்டாலும் நான் சொல்கிற மெத்தட் ஃபாலோ பண்ணீங்கன்னா ரெண்டுமே தப்பாக போட்டாலும் நீங்கள் கரெக்டாக கொண்டு வந்துடலாம். புரியுதுங்களா? ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுறங்க. அடுத்தது இதுவும் உங்களுக்கு ஹோம்ஒர்க் தான். இரு வருடங்களில் ரூபாய் 18,000 மீதான கூட்டு வட்டிக்கும் தனி வட்டி ஆகியவற்றின் வித்தியாசம் 405 எனில் வருட வட்டி 2021 குரூப் 1ல கேட்டிருக்கான். ஸோ இதுவும் நான் போடல இல்லையா? ஸோ நீங்கள் பர்சன்டேஜ் வச்சு போடுங்க. முதல்ல வந்து 10% ட்ரை பண்ணுங்க, அதுக்கப்புறம் 15 ட்ரை பண்ணுங்க. இந்த ரெண்டு ட்ரை பண்ணீங்கன்னாவே ஒன்று ரெண்டுத்துல ஆன்சர் ஆயிருக்கும். இல்லைன்னா எது ஆன்சர்னு காட்டி கொடுத்துரும். இதுதான் நம்ம ஆப்ஷனை வச்சு பார்க்குது. ரெண்டுமே நீங்கள் தப்பாக போட்டால் கூட எது கரெக்டுன்னு சொல்லிட முடியும். சரிங்களா? ஸோ நீங்கள் போட்டுட்டு சொல்லுங்க, என்னுடைய மெத்தட் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.